Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சுவையான பாதாம் மில்க். இந்த பாதாம் மில்க் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பை வந்து சுடு தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் அப்படி இல்லைன்னாக்கா ஓவர் நைட் ஊற வச்சாலும் சரியாக இருக்கும். இது பாருங்கள், ஊற வச்சு எடுத்து இது இந்த மாதிரி வரும். இப்போ தோல் இதில் எடுத்துகிட்டு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கங்க. பாருங்கள், நம்ம பாதாமை உரிச்சு எடுத்தாச்சு, தோல் நீக்கி எடுத்தாச்சு. நம்ம ஒரு லிட்டர் பால் சேர்த்துக்கிறோம். இது வந்து ஒரிஜினல் கவு மில்க்கு. இந்த பாலை வந்து ஒரு ஒரு லிட்டர் பால் முக்கால் லிட்டர் ஆகிற அளவுக்கு இதை காய்ச்சி எடுக்கணும். இந்த பாதாமை ஒரு சின்ன ஜார் மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த பாதாம் பருப்பில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. இதில் வந்து நம்ம பால் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பால் முக்கால் பதத்துக்கு வத்திடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு நாலு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு நமக்கு. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள், சூப்பராகிடுச்சு. சூப்பரான பாதாம் மில்க் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதில் வந்து நாம் சஃப்ரன் போட்டுக்கலாம், குங்குமப்பூ தேவையான அளவு போட்டுங்க. இப்போ கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனிச்சுன்னா இன்னும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறினவுடனே நம்ம சர்வ் பண்ணலாம். நம்ம இதை சூடாகவும் குடிக்கலாம், அப்படி இல்லைனாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக வெயில் காலத்துக்கு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், சான்ஸே இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம வெயில் காலமாக இருக்கிறதுனால இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சூப்பராக குடிக்கலாம். இது ஆறினோடனே நான் ஒரு கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். பாதாம் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி கொஞ்சம் பிஸ்தா சேர்க்குறோம்.
அது கூட குங்குமப்பூ கொஞ்சம் சேர்க்குறோம். பாருங்கள், நமக்கு சூப்பராக பாதாம் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காக குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூடாகவும் குடிச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.